அப்போ பெரிய அளவில் உங்களுக்கு தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு பன்னெண்டு வேலை செய்யுதுனாலே விரயங்கள் நிறைய செய்யறதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. பொருளாதார ரீதியாக இந்த புரட்டாசி மாதன்றது நீங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா பிரகாசமாக இருக்குது. அதிகபட்சம் லவ் மேரேஜ் அப்படின்றது கொஞ்சம் தேக்கமான தன்மையோ அல்லது அதில் உள்ள பிரச்சனைகள் சிவியராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய புரட்டாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை தரப்போகுது இந்த கிரகங்கள். இந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட சுபாசுப பலன்களை தரும்னாக்கா, தன்னுடைய வீட்டிற்கு தான் எந்த வீட்டில் இருக்கும், ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு வீடு இருக்குது. வீ ஒரு வீடுனாக்கா நாமளே இருக்கிறதுக்கு வீடு இல்லை, கோள்களுக்கு இங்கே வீடு இருக்கா அப்படின்னா நம்ம ராசி கட்டத்தை தான் சொல்கிறோம். ராசி கட்டம்னாக்கா மேச, ரிஷப, மிதுனம், கடகம்னு இந்த மாதிரி ஒரு பன்னிரெண்டு வீடுகளை வீடுகள்னாக்கா ராசி சக்கரங்களையோ ராசி கட்டத்தையோ நம்ம அந்தந்த கோள்களுக்கு உண்டான ஆதிபத்திய வீடு அப்படின்னு சொல்லுவோம். இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்றப்ப அந்த வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு கிங் மேக்கர். அதாவது நீங்கள் கிங்குன்னா உங்களோட கிங் மேக்கர் யாருனாக்கா உங்களுடைய ராசி தான். உங்கள் லக்னம், ராசி எல்லாமே. நீங்கள் வந்து சும்மா ஒரு ஒரு நாடக நடிகர் மாதிரி தான். இயக்குறது அப்படின்னம்னாக்கா உங்களுடைய ராசி சக்கரம் தான், ராசி கட்டம் தான். அந்த கட்டத்துக்கு உண்டான அதிபதி உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போனாலே கஷ்டம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில், அதாவது திரிகோணத்தில்னாக்கா ஒன்று ஐந்து ஒன்பது அல்லது திரிகோ அதாவது திரிகோணத்துக்கு அப்புறம் கேந்திராதிபதி. கேந்திரம் அப்படின்னோம்னாக்கா ஒன்று நாலு ஏழு பத்து தான் கேந்திரம். கேந்திரம்னாக்கா நான்கு கோணங்கள் உள்ளது, திரிகோணம்னாக்கா மூன்று கோணங்கள் உள்ளது. அப்படி கேந்திரம் அப்படின்றப்ப ஒன்று நாலு ஏழு பத்தில் இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு. பட்டு ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் மிகப்பெரிய அளவில் ஓவரால் என்ன இதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னம்னாக்கா மறையக்கூடாதுன்றது மட்டும்தான். அதாவது உங்கள் ராசி அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ மூணாம் இடத்துலையோ மறைஞ்சால் அந்த அளவுக்கு சோபிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போ உதாரணமாக மேச ராசியை எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்க. மேச ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் ஒன்று மேசத்திலே இருக்கலாம், ஒன்று கடகத்தில் அது நீசமாச்சே அப்படின்னம்னாக்க பேசிக்காக அந்த புள்ளியில் தான் நீசமாகும். மற்றபடி அது வந்து அது நட்போட வீடு, ஏன்னா சந்திரனோட வீடு நட்பு வீடு. அப்போ அது போதிய அளவில் உங்களுக்கு நான்காம் இடத்துக்கு உண்டான தன்மைகளை அது நிறையா செய்யும். அப்படி இல்லைன்னா ஏழு, அப்படி இல்லைனாக்க பத்து. பத்துலேயும் நாலுலேயும் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய அளவில் யோகங்களை கொடுக்கும். ஒன்றில் இருக்கிற செவ்வாய், ஒன்றுனாக்கா ராசியிலேயோ லக்னத்திலேயோ இருக்கிற செவ்வாய்ன்றது கொஞ்சம் மூர்க்கமான குணாதிசயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஃபெல்லோ அல்லது ரைட் அண்ட் ராயலாக பிஹேவ் பண்ணக்கூடிய தன்மைகளை தரும்.
ஆனால் ஏழில் இருக்கிற செவ்வாய் எல்லாமே செவ்வாயை வச்சு பார்க்குறப்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாத போயிடுவாங்க. ஏழில் செவ்வாய் இருக்கா உடனே செவ்வாய் தோஷம் அப்படின்வாங்க. ஏழில் செவ்வாய் இருந்தால் என்னன்னாக்கா உங்களுக்கு ஈக்குவலான பேர் கிடைக்க மாட்டாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அலையணும், அலையணுன்றதை காட்டிலும் வரக்கூடிய பேரை வந்து உங்களுடைய பேரை நீங்கள் மாற்றுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி அதில் தோற்று கூட போயிடுவாங்க. சமயத்தில் ஏழில் செவ்வாய் இருக்கிறப்ப அதிகபட்சம் அவங்க வந்து காலந்தாழ்ந்த திருமணமோ அல்லது தடைப்பட்ட திருமணமோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண வாழ்க்கையோ ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அது பகை பெற்ற வீடாக இருந்தால் நிச்சயமாக அது உண்டு. அதே நேரத்தில் மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது உங்களை காட்டிலும் உங்களுடைய சகோதரம், ஒன்று சகோதரன் மற்ற தன்மையில் இருப்பீங்க, அல்லது உங்களை காட்டிலும் உங்கள் சகோதரன் வலிமை உள்ள தனத்தில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆறில் போய் மறைஞ்சாருனாக்கா கம்ப்ளீட்டாக அதாவது கரைஞ்சு போயிடுவீங்க, உங்களுக்கு நீங்களே எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைக்கு போயிடுவீங்க. எட்டில் போய் செவ்வாய் மறையுது அப்படின்னம்னாக்கா விபத்து கண்டங்களை எல்லாம் அடிக்கடி சந்திக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் ஏழு எட்டில் செவ்வாய் இருந்தாலே வேணாம் அப்படின்னு சொல்கிற காரணம் என்னென்னா, உங்களுடைய பேர் உங்களுக்கு இணையாவோ அல்லது பெருசாக துணையாவோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும் ஏழில் இருக்கிறப்ப. எட்டில் இருக்கிறப்ப அடிக்கடி விபத்துகள், கண்டங்கள், திடீர் திடீர் திடீர்னு ஏதாவது எது நடந்தாலும் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக தான் நடக்கும். நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ஒரு விஷயம் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்குதுன்னா கூட அதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண தன்மையில் இருக்கிற மாதிரி நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். அதுதான் மிகப்பெரிய அளவு சூட்சமதாரியாக நீங்கள் ப்ளே பண்ணிடுவீங்க. அதே நேரத்தில் பன்னெண்டில் போய் செவ்வாய் இருந்துச்சுனாக்கா பன்னெண்டு செவ்வாய் என்ன செய்யும்? மொத தூக்கம் கெடும், சரியான உணவு பதார்த்தங்கள் நீங்கள் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அதாவது சூடாக சமைச்சா கூட அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே சாப்பிட முடியாது உங்களால். ஒன்று ஆறுன சாதம் அல்லது பழைய பொருட்கள் அல்லது ஏதாவது வேண்டாத பொருட்கள் அல்லது விரயமாக குப்பைக்கு போகுதே அப்படின்னா அதை போய் சாப்பிட்ற தன்மைகள், அல்லது எதுக்கெடுத்தாலும் சிடு சிடு, அல்லது லேசினஸ்ஸு, வேலை ஓடாது, அல்லது ஓடுனா ஓடிக்கிட்டே இருக்கணும், அர்த்தமற்ற தன்மையில் ஓடணும், அல்லது அதாவது என்னன்னாக்கா அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க, தூக்கமும் பத்தாது அவங்களுக்கு, சாப்பாடும் சரியாக இரு கிடைக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி தன்மைகள் தான் பன்னெண்டு செவ்வாய். அதனால தான் ஏழு எட்டு பன்னெண்டு நாலு இதெல்லாமே இருந்தால் வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னாங்க அந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாகவே அது வந்து அயன சயன போகம் அப்படின்றது பன்னெண்டில் சுக்கிரன் இருந்தால் தான் கிடைக்கும். பன்னெண்டில் செவ்வாய் இருந்துட்டு அயன சயன போகம் கிடைக்குதானாக்கா கிடைக்கவே கிடைக்காது. எதுலேயுமே இல்லற வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு சாதாரண ஒரு சொத்து சுகமாக இருக்கட்டும், பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் அவங்க பேரில் பூமி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையும். இது மாதிரி இருக்கிறப்ப தான் இது மேஷ ராசிக்கு இது பொருந்தி வருதா அப்படின்னம்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய இடங்கள் தான். இந்த புரட்டாசி மாதம்ன்றது செவ்வாய் எங்கே இருக்கார்? செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அது சித்திரை நட்சத்திரம், அதாவது சித்திரை வந்து அவருடைய சொந்த நட்சத்திரம். அது மூணாம் பாதம். மூணாம் பாதம் அப்படின்றது அதே அம்ச ரீதியாக பார்த்தோம்னாக்க அதே துலாத்தில் தான் விழும். அப்போ ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்க போகுதுன்னு அர்த்தம். ஏழாம் அதிபதி எங்கே இருக்கார்? அவர் அவர் மூன்றாம் இடத்தை அவங்களுக்கு அவருக்கு அதாவது சுக்கிரன் நின்ற இடத்துக்கு மூன்றாம் இடம் துலாமாக மாறும். அந்த சுக்கிரன் வந்து தனக்கு பதினொன்றாம் இடம், அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்க போகிறாரு. அவர் யாரோட சேர்ந்துருக்க போகிறாரு அப்படின்னா கேதுவோட. அப்போ இந்த இடத்துல கேது முக்கிய ரோல் ப்ளே பண்ணுமானாக்கா நிச்சயமாக பண்ணும். ஏன்னா சுக்கிரன் இருக்கிறதே கேதுவோட சார மகம் நாலாம் பாதம், மதம் மகம் நாலு அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு நான்காம் இடமான கடகத்தில் அம்ச ரீதியாக கேது வந்துடும். அப்போ தூக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும், நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செயல்படுத்துறதுக்காக நிறைய எஃபோர்ட் போடுறதுக்கான வாய்ப்பு. அப்போ இந்த இட நேரத்தில் என்னென்னா நீங்கள் என்ன பிளான் பண்ணணும்னாக்கா நம்ம எந்தெந்த ஃபோக்கஸ் பண்ணணும், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், எந்தெந்த விஷயத்தில் அடுத்து வரக்கூடிய காலங்களில் நம்ம கொஞ்சம் எஃபோர்ட் போட்டோம்னா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கார். அவர் அது அந்த வீடு நட்பு பெற்ற வீடு வேறு. அப்போ இந்த இடத்துல என்னென்ன விதத்தில் உங்களுடைய ஓன் பிஸ்னஸுக்கு நீங்கள் செலவு பண்ண போகிறீங்களோ, அதாவது திங்காக இருக்கலாம், ஃபைனான்ஸாக இருக்கலாம், உங்களுடைய ஐடியாவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய பிளான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த புரட்டாசி மாதன்றது நீங்கள் பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே தரப்போகிறார் இந்த சுக்கிரன். ஏன்னா இந்த இடத்துல செவ்வாய் இந்த ஏழாம் இடத்துல இருந்தாலும் அவர் தன்னுடைய சுயசாரம் பெற்று, பகை பெற்ற வீடு தான் இருந்தாலும் சுயசாரம் பெற்று அம்சத்துல அதே இடத்துல விழுகும் பட்சத்தில் அந்த இடம் ஸ்ட்ராங் ஆகிடுது. அப்போ நீங்கள் எதெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அதெல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கிறது என்னன்னாக்கா ஆறாம் பாவம் தான் இயங்குது பிரசன்னத்தின் அடிப்படையில். ஆறு யார் அப்படின்னம்னாக்கா புதன். புதன் எந்த சாரத்தில் இருக்கார் அப்படின்னா சூரியனுடைய உத்தரம் ரெண்டாம் பாதம். அது உத்தரம் ரெண்டு அப்படின்றது உங்களுக்கு அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் பாவம் தான் இயங்கும். அப்போ ஆறும் பத்தும் கனெக்ட் ஆனாலே வேலை வழி மாற்றத்தை கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம் வருது, ஆனால் சுய தொழிலுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னம்னாக்கா இந்த இடத்துல சுய தொழிலுக்கான வாய்ப்புகளை நீங்கள் பெரிய அளவில் அக்யூர் பண்ணிங்கனாக்கா ஒரு பெரிய அளவில் ஃபைனான்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் ஒரு செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ வேலையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா வரக்கூடிய காலங்கள் கடினமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அட் ப்ரெசென்ட் வேலையை மாற்றத்தையோ அல்லது செய்கிற தொழிலேருந்து ஒரு சின்னதாக மாற்றமாக எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது நீடித்த வியாதிகள் இருந்தால் அது அதாவது கரைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது டிசீஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதிகபட்சம் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஏழாம் இடத்து செவ்வாய்ன்றது கர்ப்பப்பை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இஷ்யூஸை சொல்லும். அது ஆறாம் பாவத்தில் புதனே இருக்கிறதுனால நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வயிறு உப்புசம் தொடர்புடைய, அதாவது அஜீரண கோளாறுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் அட் ப்ரெசென்ட் இந்த டைம். அது வயிறு உப்புசம் அல்லது வயிற்று சரியாமை தன்மையில் அல்லது ஜீரணம் ஆகாத தன்மையில் ஏதாவது, அப்போ உணவு கட்டுப்பாடு மிகப்பெரிய அவசியமான ஒரு விஷயம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது. இந்த இடத்துல எட்டு ஆறு தான் இருக்குது வேலை செய்ய போகுது அப்படின்னா எட்டு இன் ஃபியூச்சர் வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் எட்டும் வேலை செய்யும். அட் ப்ரெசென்ட் இருக்கக்கூடிய ஆறு அது கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். அப்போ ஆறு எட்டுனாக்கா நீடித்த வியாதி எதுவும் இருந்துச்சுனாக்கா அது அதுலேருந்து ஒரு பெரிய அளவில் ரிலாக்ஸ், அதுலேருந்து ஒரு விடிவு. அதே நேரத்தில் எட்டாம் இடத்துக்கு அதிபதி தனக்கு பன்னெண்டாம் இடமான ஏழாம் இடத்துல இருக்கிறதுன்றது மிகப்பெரிய யோகம். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி அந்த மாதிரி இருந்தது. இப்போ என்னன்னாக்கா உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். அப்போ நீங்கள் இந்த புரட்டாசி மாதன்றது நிறைய விஷயங்களில், அதாவது நிறைய விஷயங்கள் அப்படின்னம்னாக்கா எதிர்காலத்தை முன்னிட்டு பிளான் பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்கள் பக்காவாக பிளான் பண்ணுவீங்க. பண்ணாலும் அதை சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா ஆறுக்கு ஆறு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த இடத்துல Sani Sani வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கார் உங்கள் ராசிக்கு. அப்போ பெரிய அளவில் உங்களுக்கு தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு பன்னெண்டு வேலை செய்யுதுனாலே விரயங்கள் நிறைய செய்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. ஏன்னா இதே இடத்துல உங்களுக்கு உத்தரம் ரெண்டுன்றது அம்ச ரீதியாகவும் பார்த்தோம்னாக்கா பத்தாம் இடம் தான். அப்போ பத்தாம் அதிபதியும் பன்னெண்டில் இருக்கப்ப நிச்சயம் வேலை மாற்றம் வருது. ஒரு புது தொழிலுக்கான இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், ஒரு புதிய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு துணிஞ்சு தைரியமாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் டீச்சிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸை சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டைம் நல்ல டைம், அது வந்து பெஸ்ட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் எந்த விதமான ஜாபில் இருந்தாலும் சரி, ஒரு பார்ட் டைம் ஜாபாக அது ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனல். ஏன்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு மூணில் குரு இருக்கார், அதுவும் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்படின்றப்போ வோக்கல், அப்போ டீச்சிங் ஒத்து வரலையா, எனக்கு அந்தளவுக்கு எனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சிஸ்டமேட்டிக்காக ஒரு ரெகுலராக ஆறு டு ஏழு, ஏழு டு எட்டு ஏதோ ஒரு சிஸ்டத்தை நான் போட்டு டீச்சிங் எதுவும் பண்ண முடியாது, என்னால் டியூஷன் கூட எடுக்க முடியாது அப்படின்னம்னாக்கா உங்களுடைய கான்டாக்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கான்டாக்ட்ஸை வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியுமான்னு யோசிங்க. ஏன்னா மூணில் குரு இருக்கார், அதுவும் அவருடைய சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். புனர்பூசம் இரண்டு அப்படின்றது புனர்பூசம் அம்ச ரீதியாக பார்த்தா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்துடும் குரு. இப்போ ஒன்பது இரண்டு கனெக்ட் ஆனாலே ஏதாவது அந்நிய, அதாவது தொழில் இல்லாமல் வேலை இல்லாமல் இன்னொரு வழி ஆதாயங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு அது உங்களுக்கு வரவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் மேசராசி நேயர்களுக்கு பணப்பிரச்சனைன்றது இந்த புரட்டாசி மாதம் கம்ப்ளீட்டாக காலி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அப்போ இந்த புர இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் எதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு பார்க்குறப்ப, நீங்கள் ஏதாவது ஒரு சைட் பிஸ்னஸ்ஸு, ஏதாவது தரவு ஒப்பந்த பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய கான்டாக்ட்ஸுகளை வச்சு அதன் வழி ஏதாவது ஒரு ப்ராடாக அது ஏதோ ஒரு சம், இந்த இப்போ தீபாவளி மாதமாக இருக்குது வேறு, அப்போ ஏதோ ஒரு இந்த இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு சம் ப்ராடக்டையோ அல்லது மெட்டீரியலையோ அல்லது ஏதோ ஒரு சம் சர்வீஸையோ நீங்கள் வந்து அதை மார்க்கெட்டிங் பண்ணாலே உங்களுக்கு மிக மூணுன்றது மார்க்கெட்டிங் தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த அவரும் என்னென்னா ஆட்சி பலம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்கள் பேரில் பண்ணக்கூடாது, உங்களுடைய பினாமி பேர், உங்களுடைய சகோதர சகோதரி பேர், அம்மா பேர், அப்பா பேர், அல்லது கணவன் பேர், மனைவி பேர், இந்த மாதிரி தன்மையில் செயல்படுங்க. மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக இந்த புரட்டாசி மாதன்றது ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு ஹோப் கொடுக்கும். மேரேஜ் லைஃப் அப்படின்றது ஏழில் செவ்வாய் இருக்கிறப்ப, அதுவும் சுயசாரம் பெற்ற செவ்வாயாக இருக்கிறனால எட்டு கூடையும் ஏழில் இருக்கப்ப அதில் இது வரைக்கும் வந்த தடைகள்ன்றது நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ புரட்டாசி விட்டுட்டு ஐப்பசி மாதம் கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் அனுகூலமான பலனை பெறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதிகபட்சம் லவ் மேரேஜ் அப்படின்றது கொஞ்சம் தேக்கமான தன்மையோ அல்லது அதில் உள்ள பிரச்சனைகள் சிவியராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கொஞ்சம் இன்டர்னல் லைஃப்பை கொஞ்சம் பெருசாக கேர் பண்ணாதீங்க. இந்த இடத்துல என்னன்னாக்கா உங் நீங்கள் தான் எதுக்கு எடுத்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் பெறுவீங்க. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் தான். செவ்வாய் ஏழாம் இடத்துல போய் இருக்கார் அப்படின்றப்ப ஏழாம் இடத்துல இருக்கார் அப்படின்னம்னாக்கா நீங்கள் அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதாவது நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ஆர்கியூ பண்ணுறதை நிப்பாட்டிக்கங்க. அல்லது அவங்க ஏதாவது சொன்னாங்கனாக்கா ஓகே சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்டர்னல் லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்டர்னல் லைஃப் நல்லா இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்டர்னல் நீங்கள் பைசா சம்பாதிக்கக்கூடிய இடம் நல்லாயிருக்கும். அல்லது இந்த ஒரு இரிட்டேட் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்க, வெளியே போனால் உங்களால் ப்ளே பண்ண முடியாது. உங்களுடைய நாலேஜ் எவ்வளோ தான் நீங்கள் ஸ்கில் பர்சனாக இருந்தால் கூட நீங்கள் வீட்டில் அமைதி இல்லைனாக்கா உங்களுக்கு வெளியே உங்களுக்கு பெரிய அளவில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, பெரிய அளவில் ப்ளே பண்ண முடியாது. அதாவது ப்ளே பண்ணலாம், உங்களுடைய அசாதாரணமான உங்களுடைய வைராக்கியத்திலேயோ உங்களுடைய ஃபோக்கஸான ஒரு மைண்ட்லேயோ மட்டும்தான் வரும். அது ஃபுல்ஃபில்லாக இருக்கா அப்படின்னம்னா இருக்காது. அப்போ வீட்டில் நீங்கள் சில விஷயங்களை அனுசரித்து போகும் பட்சத்தில் கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும், கொஞ்சம் மைண்டு ஃப்ரீ கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக ஜெயிக்க முடியும். பொருளாதார ரீதியாக இந்த புரட்டாசி மாதன்றது நீங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லா பிரகாசமாக இருக்குது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ஏதேனும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு டவுட்டு டவுட்டுன்னு மீன்ஸ் உங்களுக்கு கிளாரிட்டி வேணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய டேட்டா பற்றி, டைமை பொறுத்து, பிளேஸாக பற்றி மற்றும் உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. அதுலேருந்து பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் எனக்கு ஒரு எனர்ஜி இருக்கும். ஏன்னாக்கா அடுத்து எந்த மாதிரியான டாபிக் கொடுக்கலாம், ஏன்னா சப்ஸ்கிரைபர் நிறைய ஏற ஏற எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகிடும். இல்லைனாக்கா என்னை சார்ந்திருக்கவங்க கொஞ்சம் பத்து பேர் தான் இருபது பேர் தான் அப்படின்னா நான் வந்து சேர் கேஷுவலாக வீடியோ போட்டாலும் போடலாம் போடலாம், அது ஒரு தாட்டே வராது. ஆனால் ஒரு பொறுப்பு அப்படின்றது எனக்கு நிறையா வரும் பட்சத்தில் நான் நிச்சயமாக அந்த பொறுப்புக்கு உண்டான அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான சரினாக்கா ஐ மீன் உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி ஜோதிட ரீதியாக என்ன தே தேவை, அந்த தேவை என்னால் எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ண முடியும், அந்த டவுட்ஸுக்கு நான் எந்த மாதிரியான ஜோதிட ரீதியாக சொல்ல முடியும், இந்த இடத்துல என்னென்னா பரிகாரம் அது இது எதையுமே நான் வந்து பெருசாக கன்சிடர் பண்ணாதவன் வேறு அப்படின்றப்ப லாஜிக்கலாகவும் எத்திக்கலாகவும் ஒரு ரூல் இருக்குனாக்கா, ரூல்னாக்கா ஐ மீன்ஸ் ஒரு ஒரு கான்செப்ட் தியரியை மட்டும் தான் எடுத்து ப்ளே பண்ணுவேன், சொல்லுவேன். என்னுடைய வீடியோக்களில் எந்த வீடியோக்கள்லையும் நீங்கள் பரிகாரம் அப்படின்ற ஒரு சொல்லை நான் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். பரிகாரம்னாக்கா அந்த பரிகாரம் வேடம் யூஸ் பண்ணுறேன்னா இந்த கோயில் போங்க, இந்த விளக்கு ஏற்றுங்க, இந்த மாதிரி. ஏன்னா அந்த இதெல்லாம் எனக்கு வந்து உடன்பாடும் கிடையாது. கிடையாதுன்றதை விட அது செஞ்சால் சரியாயிடும் அப்படின்னம்னாக்கா அதை சார்ந்த மற்ற விஷயங்கள்லாம் எதுக்கு இருக்குது நாட்டில் அப்படின்றது மாதிரி நான் வந்து லாஜிக்கலாகவும் எத்திக்கலாகவும் யோசிக்கிறவன். ஒரு ஜோசியம் சொல்கிறோம் அப்படின்னம்னாக்கா அந்த ஜோதிடம் ஏன் இந்த பிரச்சனைகள் வருது, அதுக்கு என்ன கிரகங்கள் காரணம், அது எவ்வளோ காலத்துக்கு இருக்கும், எப்பறம் எப்போ சரியாகும், அது தானாக சரியாகுமா அல்லது மூன்றாம் ஒருத்தர் ஒருத்தர் வருவாரா, அல்லது அவங்க வழி தான் இது தீருமா, யார் வழி தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இப்படி சொல்லக்கூடிய தன்மை தான். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காணொலி அடுத்தடுத்த காணொலி தர்றதுக்கான வாய்ப்புகளை பெறுவேன். நன்றி, வணக்கம்.